அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். மிக முக்கியமான காணொலியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். இலங்கையில் மிக கடுமையான சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவிருக்கிறது. அது தொடர்பாக அரசாங்கம் பல யோசனைகளை முன்வைத்து கலந்துரையாடி வருகிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் போதைப் பொருளுடைய தாக்கம் அதிகரித்து வருகிறது. இந்த போதைப் பொருள் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சொற்ப நாட்களில் அல்லது சொற்ப மாதங்களில் சிறையிலிருந்து வெளியே வந்து சமூகத்தோடு இணைக்கப்படுவதால் இவர்கள் தொடர்ந்து பயமின்றி அதே குற்றச் செயல்களை செய்து வருகிறார்கள். இவர்களால் தற்போது நாட்டிற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையில் கடுமையான சட்டங்கள் ஐரோப்பிய நாடுகளை போன்று இல்லாமைதான் இவ்வாறான குற்றங்கள் இடம்பெறுவதற்கான காரணமாக இருப்பதாக பல குற்றச்சாட்டுகளும் யோசனைகளும் முன்வைக்கப்படுகிறது. ஆகவே இலங்கையில் இடம்பெறுகின்ற குற்றங்களில் அதிகளவான பங்களிப்பு செய்பவர்கள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களும் இந்த போதைப் பொருள் வர்த்தகர்களும். இவர்களால் தான் அதிகளவான குற்றங்கள் இலங்கையில் இடம்பெறுகிறது. இவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இவர்களுக்கு சொற்ப நாட்களில் அல்லது சொற்ப மாதங்களில் பிணை வழங்கப்படுவதால் இவர்கள் தொடர்ந்து பயமின்றி பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டு சமூகத்தை அழித்து வருகிறார்கள். ஆகவேதான் அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு யோசனையை முன்வைத்திருக்கிறது. இந்த ஒரு போதைப் பொருள் வர்த்தகர் அல்லது போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்படும் போது அந்த வழக்கு நிறைவடையும் வரை அவரை சிறையில் வைப்பதற்கான சட்டமூலம் ஒன்றை இந்த அரசாங்கம் விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப் போவதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு நபரை, ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரரை அல்லது கைது செய்யப்பட்ட ஒரு நபரை எடுத்துக்கொண்டால் அவர் அவ்வாறான பல குற்றங்களில் ஈடுபட்டிருப்பார். அவருக்கு அதுதான் முதல் தரமான குற்றச்சாட்டாக இருக்காது. அவ்வாறு பல கடத்தல்களில் பல போதைப் பொருள் வியாபாரங்களில் ஈடுபட்ட போது அவர் கைது செய்யப்பட்டவராக இருப்பார். ஆனால் அவர் சொற்ப நாட்களில் சொற்ப மாதங்களில் இலங்கையில் இருக்கின்ற சட்டத்தின் அடிப்படையில் வெளியில் வருகிறார். அவர் தொடர்ந்து அவ்வாறான குற்றங்களில் ஈடுபடுகின்ற போது சமூகத்தை ஒரு அழிக்கக்கூடிய ஒரு நபராக மாற்றமடைகிறார். ஆகவே இவ்வாறான நபர்களை உரிய முறையில் தண்டிக்க வேண்டும் என்று சொன்னால், இலங்கையில் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் இந்த போதைப்பொருள் வியாபாரிகள் கைது செய்யப்படும் போது அந்த வழக்கு நிறைவடையும் வரை இவர்களை பிணையில் விடுவிக்க முடியாத ஒரு சட்ட மூலத்தை இந்த அரசாங்கம் விரைவில் கொண்டு வருவதான ஏற்பாடுகளை மேற்கொள்வதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த போதைப் பொருள் வர்த்தகர்களை பிணையின்றி தடுப்பு காவலில் வைப்பதற்கான கடுமையான சட்டங்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருக்கிறார். நாட்டில் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதிகளவான கைது இந்த போதைப்பொருள் சம்பவத்தின் மூலம்தான் இடம்பெறுகிறது. நாட்டில் இடம்பெறுகின்ற அதிகளவான குற்றச்செயல்கள் இந்த போதைப்பொருள் வியாபாரிகளால், போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களால் தான் இடம்பெறுகிறது.
இந்த நிலையில் அவர்கள் பிணையில் செல்ல கோரிக்கை விடுக்கின்ற போது அவர்களுக்கு பிணை வழங்காமல் வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை தடுப்பில் வைக்க முடியுமா என்பது குறித்து தற்போது ஆலோசனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதற்கமைய எதிர்வருகின்ற 19ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள நச்சுப்பொருள் சட்ட திருத்தத்தை மேலும் பலப்படுத்தும் வகையில் திருத்தம் ஒன்று கொண்டுவரப்படவிருக்கிறது. இதேவேளை குற்றச் செயல்கள் மூலம் பெற்றுக்கொண்ட சொத்துக்களை பறிமுதல் செய்யும் சட்டம் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளமைக்கமைய போலீசார் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். போதைப் பொருள் கடத்தல் அல்லது சட்டவிரோத செயற்பாடுகள் மூலம் இலங்கை நபர் ஒருவர் அதிகளவான சொத்துக்களை சேர்த்திருந்தால், சட்டவிரோதமான முறையில் தொழில் செய்து அவர் அதிகளவான சொத்துக்களை சேர்த்திருந்தமை உறுதி செய்யப்பட்டிருந்தால் அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய சொத்துக்கள் அரசுடைமையாவதற்கான வாய்ப்புகளும் பறிமுதல் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் தற்போது உருவாகி இருக்கிறது. இவ்வாறான பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்ட பின்பு பலருடைய சொத்துக்கள் சட்டவிரோதமாக இலங்கையில் சொத்து குவித்த போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் அல்லது ஏனைய சட்டவிரோத செயற்பாட்டாளர்களுடைய சொத்துக்கள் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் தான் தற்போது போலீசார் தீவிரமான விசாரணைகளை மிக முக்கியமான கடத்தல்காரர்கள் மீது முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். இதே போன்ற ஒரு மிக முக்கியமான சட்டம் மூலம்தான் கொண்டு வரப்படவிருக்கிறது. அதற்கான ஆலோசனைகள் இடம்பெறுகிறது. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு கைது செய்தால் அந்த வழக்கு நிறைவடையும் வரை அவர்களை பிணையில் செல்ல அனுமதிக்க முடியாமல் தடுத்து வைப்பதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வாறான கடுமையான சட்டங்கள் ஐரோப்பிய நாடுகளை போன்று இலங்கையில் கொண்டு வருகின்ற போதுதான் இலங்கையில் அனைத்து மக்களும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் ஒரு குற்றச்செயல்களின்றி ஒரு சுதந்திரமாகவும் வாழ முடியும். ஏனென்று சொன்னால் நேற்று கூட சட்டத்தரணியும் அவருடைய மனைவியும் இலங்கையினுடைய இராணுவ தளத்தில் இருந்து 600 மீட்டர் தொலைவில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் பட்டப்பகலில். இவ்வாறான ஒரு கொடூரமான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், மக்கள் பயமில்லாமல் துணிவாக பொதுவழியில் நடமாட வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறான சட்டங்களை, இதுபோன்ற மிக மிக கடுமையான சட்டங்களை இந்த அரசாங்கம் விரைவில் நடைமுறைப்படுத்த வேண்டும்.